Praise the Lord. ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உலகம் முழுவதும் மனிதர்களால செய்யப்பட்ட பாவம், அக்கிரமம், அநியாயம் நிறைந்திருந்த காலகட்டம். ஆண்டவருடைய கோபாக்கினை மனிதர்கள் மீது இறங்கி வெள்ளத்தினாலே எல்லாவற்றையும் அழிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த மனிதனை ஏற்படுத்துவதற்காக மனஸ்தாபப்பட்ட ஆண்டவராகிய கர்த்தர் அதை அழித்து விட வேண்டும் என்று சொல்லி தீர்மானித்த நேரத்துல ஒரே ஒரு மனிதனுக்கு மாத்திரம் கர்த்தருடைய கண்களில கிருபை கிடைக்கிறது. நோவா என்கிற ஒரு மனிதன். 8ஆம் வசனத்துல ஆண்டவருடைய கிருபை அவனுக்கு கிடைக்கிறது. 9ஆம் வசனத்துல பார்க்கும் பொழுது அவன் நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான், தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய கண்களில அவனுக்கு கிடைத்த கிருபையை அவன் காப்பாற்றி கொண்டான். கடைசி வரை தனக்குள்ளாய் அவன் தக்க வைத்துக் கொண்டான். அதை இழந்து போகவில்லை. பிரியமானவர்களே, எப்படி இழந்து போகாமல் காத்து கொண்டான் என்றால், அவன் ஆண்டவரோடு கூட சஞ்சரித்தான். சஞ்சரிக்கிறது என்று சொன்னால் இரண்டு பேரும் ஒன்றாய் சேர்ந்தே இருப்பது, சேர்ந்தே போவது, சேர்ந்தே வருவது, எப்போதும் பேசி உறவாடுவது, எப்போதும் கண்களுக்கு முன்னதாய் வைத்து கொண்டே இருப்பது. கொஞ்ச நேரம் பேசலைனாலும் கொஞ்ச நேரம் பார்க்கலனாலும் எனக்கு மனசே சரியில்லை அப்படின்னு சொல்லுகிற ஒரு அனுபவம் தான் சஞ்சரிப்பதற்கான அனுபவம். பிரியமானவர்களே, இந்த ஒரு அனுபவம் நோவாவுக்குள்ளாய் இருந்ததை ஆண்டவர் மிகவும் விரும்பினார். அவர் சொல்லுகிறார், மாம்சமானவர்களுடைய முடிவு எனக்கு முன்பாக வந்திருக்கிறது, நான் எல்லாவற்றையும் அழிக்க போறேன், நீ கொப்பேர் மரத்துல ஒரு பேழையை செய் அப்படின்னு சொல்றார். எதுக்காக அந்த பேழைனா, நோவா ஆண்டவரை அளவில்லாம நேசிச்சான் பாத்தீங்களா, ஆண்டவரோடு கூட எப்போதும் உறவாடி கொண்டே இருந்தான் பாத்தீங்களா. நோவாவினுடைய முகத்தை கண்டு நோவா தன்னை நேசித்த நேசத்தின் நிமித்தம் அவனுடைய குடும்பத்தாரையே கர்த்தர் ரட்சிக்க அவர் விரும்பினார். அவனுடைய குடும்பத்தாரையே அந்த அழிவிலிருந்து காப்பாற்ற விரும்பினார். ஆனபடியினால ஒரு பேழையை செய்ய ஆண்டவர் கட்டளையிட்டார். நோவாவுடைய குடும்பத்துல மொத்தம் 8 பேர். நோவா, நோவாவின் மனைவி, சேம், காம், யாப்பேத் என்ற 3 பிள்ளைகள். அந்த 3 பிள்ளைகளுடைய மனைவி, 3 பெண்கள், மொத்தம் 8 பேர். இந்த 8 பேரை காப்பாற்றுவதற்கு ஒரு பேழையை கர்த்தர் செய்தார். இன்றைய நாளில முழு குடும்பமே, முழு வம்சமே, முழு சந்ததியே இயேசு கிறிஸ்துவை அறியாமல் இருக்கும் பொழுது இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒருவர் மீது மாத்திரம் கர்த்தருடைய கிருபை இருக்கிறதே ஆனால், உங்கள் ஒருவருக்கு மாத்திரம் தேவனுடைய கண்களில தயவு கிடைத்ததே ஆனால், தாயின் கருவில என் ஆண்டவர் உங்களை முன் குறித்திருக்கிறார், தெரிந்திருக்கிறார். காரணம், உங்களை கொண்டு உங்களுடைய முழு குடும்பத்தையே ரட்சிக்க, முழு குடும்பத்தையே மீட்டெடுக்க, இனி வரப்போகிற பொல்லாத காரியங்கள், இரண்டாம் வருகைக்கு அடையாளமாக இனி வரப்போகிற இன்னும் மோசமான காரியங்களில் இருந்தெல்லாம் உங்களுடைய குடும்பத்தை தப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அதற்கு உங்களை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, தாயின் கருவிலை தெரிந்து கொண்ட நேச தகப்பனுக்கு நாம் நம்மை முழுவதும் ஒப்பு கொடுப்போம். நமக்கு கிடைத்த அவருடைய கிருபையை நாம் தக்க வைத்துக் கொள்ளுவோம், காப்பாற்றிக் கொள்ளுவோம். பிரியமானவர்களே, நம்மை கொண்டு நம்முடைய குடும்பத்தார் தப்புவிக்கப்படுவார்கள். நம்மை பேழையாக ஆண்டவர் வைத்திருக்கிறார். நம்முடைய குடும்பத்தாருக்கு ஆபத்து வரும் பொழுது அந்த ஆபத்துல அடைக்கலமாக, அந்த ஆபத்துல நாம் அவர்களுக்கு உதவுகிறவர்களாக, நமக்குள்ளாய் தஞ்சம் புகுந்து கொள்ளுவதற்கு நம்மையே நம்முடைய குடும்பத்திற்கு ஒரு பேழையாய் வைத்திருக்கிறார். நம்மை முழுவதும் ஒப்பு கொடுப்போம். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்துல பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில துதித்து பாடல் பாடுகிற வேளையில அங்கே சிறைச்சாலை காவலன் தொடப்படுகிறான். காவலனுக்கு சத்தியத்தை அறிவிக்கிறார்கள். அந்த ஒரே ராத்திரியிலேயே காவலன் மூலமாக அந்த முழு குடும்பமுமே இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளுகிறார்கள். அவர்கள் ரட்சிக்கப்பட்டு மீட்கப்படுகிறார்கள். இன்றைக்கு நம்முடைய முகத்தை பார்த்து, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பார்த்து ஆண்டவர் நம்மை கொண்டு நம்முடைய குடும்பத்தை கட்டாயம் காப்பாற்றுவார். நாம் செபிக்கலாம், நம்மை முழுவதும் அர்ப்பணிக்கலாம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நம்முடைய முழு சந்ததியையும் மீட்டெடுப்பார் என்று நாம் விசுவாசிப்போம். தேவன் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.